அடங்கோ புராண சத்தியமா நான் காவல்காரேன். அடங்கோ புராண சத்தியமா நான் காவல்காரேன். நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரேன். அடங்கோ புராண சத்தியமா நான் காவல்காரேன். நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரேன். சட்டம் இருந்தாலும் ரொக்கம் இருந்தாலும் கற்பை அது காக்குமோ? சட்டம் இருந்தாலும் ரொக்கம் இருந்தாலும் கற்பை அது காக்குமோ? உன்னை தொட்டு முடி போட்டு ஒட்டி உறவாடும் துணைவன் போலாகுமோ? உன்னை தொட்டு முடி போட்டு ஒட்டி உறவாடும் துணைவன் போலாகுமோ? இந்த துணைவன் போலாகுமோ? அடங்கோ புராண சத்தியமா நான் காவல்காரேன். நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரேன். பெண்மை கொடி மீது கண்கள் படும்போது உன் காவல் தானடியோ. பெண்மை கொடி மீது கண்கள் படும்போது உன் காவல் தானடியோ. உன் பட்டு தளிர் மேனி முற்றும் ரசிக்கின்ற மெய் காவல் நானடியோ. உன் பட்டு தளிர் மேனி முற்றும் ரசிக்கின்ற மெய் காவல் நானடியோ. என்று மெய் காவல் நானடியோ. அடங்கோ பிராண சத்தியமா நான் காவல்காரேன். நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரேன். அன்னை முதல் காவல் தந்தை மறுகாவல் ஆரம்ப காவலடி. என் உள்ளம் கவர்ந்தாலும் இல்லம் புகுந்தாலும் நான் தான் காவலடி. என் என்றும் நான் தான் காவலடி. அடங்கோ பிராண சத்தியமா நான் காவல்காரேன். நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரேன்.